வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் இருபத்தி மூன்று. அன்று காலையில் எழும்போதே யாழினிக்கு தலை சுற்றி கொண்டு வந்தது. எழுந்தவள் மீண்டும் படுக்கையிலேயே படுத்துவிட்டாள். ஏன் பேபி, உன் மாமுவை விட்டு எழுந்திருக்க மனசில்லையா? தூக்கத்தில் வினவியபடியே அவள் கழுத்தைச் சுற்றி அணைத்து கொண்டான் அவளது கணவன். தலை சுத்துது மாமு. இதுக்குத்தான் சொன்னேன் நேத்து நைட் ஓவரா ஒர்க் அவுட் பண்ணாதேடின்னு, கேட்டால்தானே நீ? குறும்பாக உரைத்தவன் அவளது கழுத்தடியில் முகம் புதைத்து வாசம் பிடிக்க, யாரு நான் ஒர்க் அவுட் பண்ணினேனா? வேண்டாம் வேண்டாம்னு சொன்னவளை இழுத்து வச்சு படுத்தி எடுத்துட்டு பேசுகிற பேச்சை பாரு. தனது மார்புக்கு மத்தியில் குறுகுறுப்பு மூட்டிக்கொண்டிருந்தவனின் தலைமுடியை பிடித்து இழுத்து தள்ளிவிட்டாள் அவனது மனையாட்டி. டிஸ்டர்ப் பண்ணாதே பேபி. முகத்தை சுருக்கி சினுங்கியவன் அவ்வளவு அழகாக இருந்தான். முகத்தில் ஒட்டியிருந்த தூக்க கலக்கம், முன்னுச்சி முடி கலைந்திருந்த விதம் என அனைத்துமே அவனை வசீகரனாகத்தான் காட்டியது. விழிகள் பளபளக்க தன்னை ரசித்தவளை அவன் கண்டு கொண்டான். என்னடி காலையிலேயே பார்வையெல்லாம் பலமா இருக்குது? புருவம் உயர்த்தியவனின் செய்கையில் அவள் மயங்கித்தான் போனாள். என் புருஷன் நான் ரசிக்கிறேன் கூறியவளின் விரல்கள் அவனது நெற்றியிலிருந்து கோடிழுக்க ஆரம்பித்தது. ரசி ரசி, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனால் வெறும் பார்வையோட மட்டும் நிறுத்தாம மேலே ஏதாவது கொஞ்சம் போட்டு கொடுத்தா உன் புருஷன் சந்தோஷப்படுவான். என்னமோ உங்களை காய போடுறத போலத்தான் பேசுறீங்க. உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நீ என்னை காய போடல? அவனது விழிகள் அவளிடம் எதையோ பேச அவளுக்கும் அது புரிந்தது. நேற்று இரவு கணவன் விடுத்த ரகசிய வேண்டுகோளுக்கு தான் மறுத்ததை அவன் நினைவு கூறுகிறான் என்பது புரிய வர அவள் முகம் குங்குமமாய் சிவந்து போனது. சொல்லுடி. ஐயா சாமி, நான் இந்த ஆட்டத்துக்கு வரல, ஆளை விடுங்க. அவனை விலக்கி விட்டு விட்டு எழுந்தவள் மீண்டும் தள்ளாடி கட்டிலிலேயே விழுந்தாள். ஹே யாழினி, பார்த்துடி, என்னாச்சு? பதறியபடி அவன் அவளை தாங்கி பிடிக்க இரு கைகளாலும் நெற்றியை பிடித்து கொண்டு தலையணையில் சாய்ந்தாள். தூக்கம் கெடறதுனால மயக்கம் வருமா இருக்கும். இன்னைக்கு பேசாம படுத்து ரெஸ்ட் எடு, பிரேக்ஃபாஸ்ட்டை ரூமுக்கே கொண்டு வர சொல்றேன். மனைவியை படுக்க வைத்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்தவனின் மனதில் பாவம் ரொம்பவும் தான் அவளை படுத்தி எடுத்துட்டோம் போல என்ற எண்ணம்தான் ஓடியது. அவன் குளித்துவிட்டு வரும்போது அவள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். சத்தமில்லாமல் கிளம்பி கீழே வந்தவன் தன் தாயிடமும் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என கூறிவிட்டு அலுவலகத்திற்கு கிளம்பினான். பதினோரு மணி வாக்கில் கண் விழித்தவள் மெல்ல எழுந்து சென்று தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தாள். டீப்பாயின் மேல் அவளுக்கான காலை உணவு ஹாட் பாக்ஸில் இருந்தது. தட்டில் இட்லியை போட்டு சாப்பிட உட்கார்ந்தவளுக்கு இரண்டு வாய் வைத்ததும் குமட்டி கொண்டு வர அப்படியே குளியலறைக்கு சென்று வாந்தி எடுத்தாள். குடலை பிடுங்கி வெளியே வருவது போல் அப்படியொரு வாந்தி. அம்மா! மெலிதாக முனகியபடி சுவரில் சாய்ந்தவளுக்கு பட்டென்று ஏதோ உரைக்க அவசர அவசரமாக தேதியை கணக்கிட்டாள். மாதவிலக்கு தள்ளி போயிருந்தது. கடவுளே! மகிழ்ச்சியுடன் வயிற்றை பிடித்து கொண்டவளுக்கு தன் வயிற்றில் தன்னவனுடைய மொட்டு வளர்ந்திருக்கிறது என்று புரிபட அவள் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
உடனே கிளம்பி கடைக்கு சென்றவள் கர்ப்பம் பரிசோதிக்கும் கருவியை வாங்கி வந்து சோதித்து பார்க்க அதில் அவளது உதிரம் இரண்டு கோடுகளாக தெரிந்தது. கணவனிடம் உடனே தெரிவிக்க வேண்டும் என்று பீறிட்ட ஆசையை முயன்று அடக்கியவள், ம்ஹும், அவருடைய கண்ணை பார்த்துதான் இதை சொல்லணும் என தனக்குள் சொல்லிக்கொண்டாள். கீழே இறங்கி வந்த மருமகளை பார்த்த வேதநாயகி, இப்போ பரவாயில்லையா மதுரா? முடியலைன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் அக்கறையுடன் விசாரிக்க, கணவனிடம் சொல்லிவிட்டுத்தான் வீட்டில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரிடமும் விஷயத்தை கூறவில்லை. இல்லை அத்தை, பரவாயில்லை முணுமுணுத்துவிட்டு அகன்று விட்டாள். இரவாக ஆக அவளால் இருப்பு கொள்ளவே முடியவில்லை. நொடிக்கு மூன்று முறை வாசலுக்கும் ஹாலுக்கும் நடையாய் நடந்த மருமகளை வித்தியாசமாய் பார்த்து வைத்தார் Natarajan. Madhura, are you alright? சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தவர் அவளிடம் வினவ, எஸ் மாமா வந்து சோபாவில் அமர்ந்தாலும் அவளது பார்வை வாசலில்தான் நிலைத்திருந்தது. நொடிக்கொரு முறை வாசலில் பதிந்து மீளும் மருமகளின் பார்வை அவருக்கு எதை உணர்த்தியதோ. விஷ்ணு வந்துடுவான்மா, முக்கியமான விஷயம்னா ஃபோன் பண்ணி வர சொல்லு இதமாக புன்னகைத்தபடியே கூறினார். ஐயோ மதுரா, இப்படியே அவர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நடந்துக்குவ? மானசீகமாய் தன் தலையில் கொட்டி கொண்டவள் வெளியே அவரை பார்த்து சிரித்து வைத்தாள். வெளியே சிம்ம விஷ்ணுவின் கார் வந்து நிற்கும் நிற்கும் சத்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து அழுத்தமான காலடிகளுடன் அவன் உள்ளே நுழைந்தான். விழிகளில் எதிர்பார்ப்பை தேக்கியபடி தன்னை நோக்கிய மனைவியை அவன் கண்டு கொண்டான். என்னடி? அவன் விழிகள் அவளிடம் கேள்வி கேட்டது. வந்துட்டியாப்பா விஷ்ணு, இன்னைக்கு போர்டு மீட்டிங் எப்படி போச்சு? தந்தை விசாரிக்கவும் பதில் கூறியபடி அவரருகில் அமர்ந்து விட்டான். அவன் மேலே தங்களது அறைக்கு செல்வான், விஷயத்தை கூறிவிடலாம் என்று காத்து கொண்டிருந்தவளுக்கு ஏமாற்றமாய் போய்விட்டது. அப்பட்டமாய் அவள் முகத்தில் கவிழ்ந்த ஏமாற்றத்தை கவனித்தவனால் தந்தையிடம் பேச முடியவில்லை. சரிப்பா, ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றேன். எழுந்தவன் மனைவியை நோக்கி ஒரு பார்வையை வீசிவிட்டு படியேறினான். அவன் பின்னாலேயே அறைக்குள் நுழைந்தவள் உள்ளே நுழைந்ததுதான் தாமதம், அவன் முதுகோடு கட்டி கொண்டாள். என் பேபிக்கு என்னாச்சு? மென்புன்னகை அவன் உதடுகளில். உன் பேபிக்கு என்னென்னமோ ஆச்சு. கிள்ளையாய் மிழற்றியவளின் கரம் பற்றி முன்னால் இழுத்தவன், என்னடா வினவியபடியே அவள் நெற்றியில் முத்தம் பதித்தான். முகம் முழுக்க நாணம் போட்டி போட அவள் அவனது கரத்தை பற்றி தன் வயிற்றில் வைத்தாள். எதிர்பார்ப்புடன் அவள் அவனையே நோக்க அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னாச்சுடா, வயிறு வலிக்குதா? காலையில மயக்கம் வருதுன்னு சொன்ன, இப்போ வயிறு வலிக்குதா? சரிவா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம். அவனிடம் உண்மையாலுமே பதற்றம். அவனே நிற்க நேரமில்லாமல் உலகம் சுற்றி தொழில் செய்யும் வித்தகன். எந்நேரமும் தொழில் தொழில் என்று ஓடுபவனுக்கு இந்த சூசக மொழியா புரிய போகிறது? ஐயோ மக்கு மாமு, புரியலையா? அவளுக்கு சுவரில் சென்று முட்டிக்கொள்ளலாம் போல் இருந்தது. என்னடி கையை தூக்கி வயிற்றுல வச்சா நான் என்னதான் நினைக்கிறது? பசிக்குதா? உங்களை போலியாக முறைத்தவள், குட்டி சிம்மா வரப்போறான். அவளது குரல் அவளுக்கே கேட்டிருக்குமா என்பது சந்தேகமே.
அவனுக்கு சில கணங்கள் எதுவும் புரியவில்லை. பிறகுதான் அவள் கூற வந்தது அவன் மூளைக்கு சென்றடைய, ஹே உண்மையாகவா? சந்தோஷ கூச்சலுடன் அவளை தூக்கி கொண்டான். பின்ன இந்த விஷயத்துல பொய்யா பேசுவாங்க? நைட் பகல்னு பார்க்காம விதவிதமா நீங்க பண்ணின வேலைக்கு இந்நேரம் வராம இருந்திருந்தால்தான் ஆச்சரியம். முன்பாதியை சத்தமாக சொல்லியவள் பின்பாதியை தனக்குள் முணுமுணுத்து கொண்டாள். பின்ன ஐயா யாரு, இதுல பிஹெச்டி வாங்கியவனாச்சே. அவளை தூக்கியிருந்ததால் அண்ணாந்து அவள் முகம் பார்த்து கூறியவன் அவள் வயிற்றிலேயே இச்சென்று முத்தம் வைத்தான். இறக்கி விடுங்க மாமு, ஒரு மாதிரி இருக்குது. இருவரும் கீழே வந்து பெற்றவர்களிடமும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். வாரிசு வரப்போகிறது என்னும் விஷயம் அனைவருக்குமே மகிழ்ச்சியை தரக்கூடியதல்லவா? குடும்பமே சந்தோஷத்துடன் அதை கொண்டாடினர். மதுரையாழினியின் பெற்றோர்களுக்கும் விவரம் தெரிவிக்கப்பட அவர்களுக்கும் ஒரே மகிழ்ச்சிதான். இப்படியாக நாட்கள் விரைய இந்நிலையில்தான் மாசு கட்டுப்பாட்டு துறையிலிருந்து ஒரு குழு வந்து சிம்மவிஷ்ணுவின் தொழிற்சாலையை ஆய்வு செய்தது. ஆய்வு முடிவின் அறிக்கையை அந்த குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துவிட அடுத்த நாள் நீதிமன்றம் கூடுவதாக இருந்தது. இரவு உணவை முடித்துவிட்டு மேலே வந்த யாழினியின் பார்வை பால்கனியில் நின்று கொண்டிருந்த கணவனின் மேல் விழுந்தது. அவனை நோக்கி விரைந்தவள் அவன் போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருக்கவும் அறைக்குள் திரும்ப பார்த்தாள். அந்நேரம் அவன் பேசிக்கொண்டிருந்த உரையாடல் அவளது காலில் காதில் விழுந்தது. மித்ரன், இதையெல்லாமா என்கிட்ட கொண்டு வருவ? நீயே டீல் பண்ணிக்க வேண்டியது தானே. பணத்தை தூக்கி எறி, நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எரிச்சலுடன் அவன் கூற மறுமுனையில் பேசிக்கொண்டிருந்த அவனது செக்ரட்டரி மித்ரன் ஓகே சார் என்று கூறுவது இவளுக்கு தெளிவாக கேட்டது. யாரா இருக்கும்? எதுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ண பார்க்கிறாரு? அவள் குழம்பிக் கொண்டிருக்கும் போதே போனை அணைத்துவிட்டு உள்ளே வந்தான் விஷ்ணு. மனைவியின் குழம்பிய முகத்தை கண்டவன், பேபி are you alright? வினவியபடியே அவள் அருகில் வந்தான். எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தான் என கணவனிடமே கேட்டுவிடலாம் என்ற எண்ணத்துடன் அவள் வாயை திறக்க அவன் பேச ஆரம்பித்து விட்டான். நாளைக்கு நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன். சாயங்காலம் நாலு மணிக்கு ரெடியாரு, நான் வந்து கூட்டிட்டு போறேன். அவளது கன்னத்தை செல்லமாக தட்டியபடி அவன் கூற அவளது கவனம் குழந்தையின் மேல் தாவியது. மனதிலிருந்த குழப்பம் மறைந்து வயிற்றிலிருக்கும் குழந்தையின் எண்ணம் வந்துவிட அவள் மெலிதாக புன்னகைத்தாள். ஓகேடா, தூங்கலாமா? இனி நேரமே தூங்கிடு, உன் ஹெல்த்துக்கு அதுதான் நல்லது. இருவரும் உறங்கப் போயினர். அவன் போனில் பேசிய விஷயத்தை அவள் சுத்தமாக மறந்திருந்தாள். ஆனால் அடுத்த நாள் அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்து சிதறியது. சிம்மவிஷ்ணுவும் மதுரையாழினியும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். அறிக்கையை ஆராய்ந்த நீதிபதி தீர்ப்பை கூற ஆரம்பித்தார். மாசு கட்டுப்பாட்டு துறை வாரியம் சமர்ப்பித்த அறிக்கையின்படி மிஸ்டர் சிம்மவிஷ்ணுவின் தொழிற்சாலையின் மீது எந்த தவறும் இல்லை. கழிவுகள் முறையாக பாதுகாப்பான வழியில்தான் வெளியேற்றப்படுகிறது என்பது உறுதியாகிறது. மேலும் இந்த தொழிற்சாலையினால் பூந்தளிர் கிராமத்து மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கிராம முன்னேற்றத்தை கணக்கில் கொண்டு இந்த தொழிற்சாலை தொடர்ந்து செயல்படலாம் என தீர்ப்பளிக்கிறேன். அதே சமயம் ஆற்று நீரில் எங்கிருந்து கழிவுநீர் கலக்கிறது என்பதை ஆராய்ந்து கண்டுபிடிக்கும்படி வனத்துறையினருக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
ஏனெனில் இது சாதாரண பிரச்சனை அல்ல. இதே நிலை நீடித்தால் வரும் தலைமுறையினரின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீதிபதி கூறிவிட்டு எழுந்து சென்றுவிட திக்பிரமை பிடித்து அமர்ந்திருந்தது யாழினிதான். அவளது மனதில் நேற்று கணவன் பேசிய தொலைபேசி உரையாடலே ஓடிக்கொண்டிருந்தது. பணத்தை தூக்கி எறி, நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதே குரல் திரும்ப திரும்ப ஒலிக்க அவளுக்கு எதுவோ புரிவது போல் இருந்தது. அப்போ பணத்தை கொடுத்து இந்த கேஸை விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. அவளது மனம் சத்தமாய் கூவ கோபம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. தன் கணவனா இப்படி? எத்தனை மக்களோட உயிர், அதன் விலை கொடுத்து வாங்கிட முடியுமா? இல்லை, அவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்காம நான் ஓய மாட்டேன். இதுக்கு கண்டிப்பா அவர் பதில் சொல்லித்தான் ஆகணும். மனதிற்குள் முடிவெடுத்தவள் வெறுமையாக கணவனை ஏறிட்டாள். யாழினி, எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு, ஆஃபீஸ்க்கு போயாகணும். டிரைவரை உன்னுடைய காரை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறேன். நீ அவரோட கிளம்பு, பாய். உரைத்துவிட்டு அவன் சென்று விட்டான். கொதிக்கும் மனதுடன் வீட்டிற்குள் வந்தாள் அவள். கணவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவள் செய்த ஒரு செயல் அவனது இதயத்தை சுக்கு சுக்காய் உடைத்து போட்டது. கோபத்திலும் அவசரத்திலும் கணவன் மேல் தவறிருக்கும் என்று உறுதியாக நம்பியவள் அவன் மேல் ஒரு சதவீதமாவது நம்பிக்கையை வைத்திருக்கலாம். அவன்தான் திரும்ப திரும்ப கூறினானே, என் மேல் நம்பிக்கை இருந்தால் இந்த பிரச்சனையை இத்தோடு விடு என்று. அவள் அவனது வார்த்தைகளை நம்பியிருக்கலாம் என்று காலம் கடந்துதான் உணரப்போகிறாள். தொடரும்.